அந்த வார்த்தைகள்லாம் ஒன்றும் சொல்லியா சார் எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் அது இதெல்லாம் வருது ஏன்னா இப்போ இவ்வளோ நேரம் ஆர்கே சுல்லமணி சார் இருந்தார் அவர் கூட மேடையில் சொன்னார் ஒரே ஒரு நிமிஷம் சார் ஒருத்தங்க பேசும்போது கொஞ்சம் எல்லாருமே அமைதியாக இருந்தீங்கன்னா என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு தெரியும் அண்ட் எல்லாருமே கொஞ்சம் உட்காந்து பொறுமையாக கேட்கலாம் ஒருத்தர் கேட்டுட்டு இருந்தீங்க ப்ளீஸ் கண்டினியூ எங்கே இருக்கீங்க ஓகே அந்த எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் அதெல்லாம் வருது அது மாதிரி ரமேஷ் கண்ணா கூட எங்கள் ஊர் அரசியல்வாதிகளுக்கு இலங்கை தமிழர்கள் மேலே பற்ற அதிகம் அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் அதெல்லாம் எப்படி அதான் நீங்கள் அந்த சார் சொன்ன மாதிரி ஏற்கனவே சென்சாரில் ஒரு படம் சிக்கனதுனால இல்லை ரொம்ப தெளிவாக எடுத்துருக்கீங்களோ இல்லை அப்படி இல்லை சார் உண்மையாக நடந்த கதை அதுக்கான நிறைய எவிடன்ஸ் நம்ம கொடுக்கும்போது அப்போ அதை இதெல்லாம் விடுறாங்க சார் ஸோ நடந்த விஷயத்துக்கான எல்லா டீட்டெயில்ஸும் அவங்களுக்கு நம்ம சப்மிட் பண்ணுறோம் இல்லையா சென்சார் போர்டில் அதெல்லாம் அப்புறம் தான் விடுறாங்க ஸோ அவங்களுக்கு அது உண்மையாக நடந்த கதைன்னு தெரிஞ்சால் விடுறாங்க ஸோ அதனால தான் வந்து முன்னாள் பிரதமர் அந்த மாதிரியான டீட்டெயிலாக டைரெக்டாக பேர் சொல்லாமல் இந்த மாதிரி மறைமுகமாக யூஸ் பண்ணிக்கலான்றது தான் அவங்களுடைய கருத்து சார் சசிகுமார் சார் உங்களுக்கு ஒரு கேள்வி இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க ஆனால் அதை வேறு வடிவில் கேட்குறேன் டூரிஸ்ட் ஃபேமிலி இப்போ தொடர்ந்து ஃப்ரீடம் இது வந்து சில திறப்பினரை வந்து ஏதோ நீங்கள் இலங்கை தமிழருக்கு ஆதரவானவர் அப்படின்ற மாதிரியே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்காதா தமிழருக்கு ஆதரவாளர் சார் அவ்வளோதான் அதே மாதிரி ஃப்ரீடம் அது என்னென்னா அது அமைஞ்சது தான் இது பிளான் பண்ணிலாம் பண்ணலை ஆக்சுவலாக வந்து இந்த படம் முதல் வந்திருக்கணும் ஃப்ரீடம் வந்திருக்கணும் அதுக்கப்புறம் ரெண்டு படத்துக்கு வரணும் இல்லை டூரிஸ்ட் சவனுக்கு அப்புறம் இன்னொரு படம் வந்திருக்கணும் அந்த படம் வரல இது ரெடியாகிறதவுடனே அவர் அதை ரிலீஸ் பண்ணிட்டாங்க நான் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட இந்த டைம் எடுக்கு ரிலீஸ் பண்ணக்கூடாது அதுக்கு அடுத்து பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது ஏன்னா அவர் அந்த அவங்க இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்காங்க இதை கஷ்டப்பட்டு அதை எடுத்துகிட்டு வந்திருக்காரு ஸோ அவங்களோட முடிவை அதை விட்டுட்டேன் அப்படிதான் சுதந்திரம் டைட்டில் வச்சுருக்கலாமே டூரிஸ்ட் ஃபேமிலி ஃப்ரீடம்னு சொல்லிவிட்டு டைட்டில் வச்சுட்டு தமிழருக்கான படங்குறீங்களே அதுதான் ஒன்று மொதல் சுதந்திரம் தான் வைக்கணும்னு நினச்சோம் சுதந்திரம் ஏற்கனவே வச்சுட்டாங்க கிடைக்கல விடுதலைன்னு வைக்கலான்னு பார்த்தோம் அதுவும் வந்துருச்சு அப்புறம் இப்போ எதாப்பையும் என்னமா இருக்குன்னா அந்த ஓடிடி இப்போ சார் தான் சொன்னார் ஓடிடி கையில் தான் எல்லாமே இருக்குது பேர் கூட அவங்க கையில் தான் இப்போ போயிடுச்சு இங்கிலீஷில் வச்சா தான் எல்லா லாங்குவேஜ்லேயும் பண்ணணும் அப்படின்றது ஆனால் எனக்கு பர்சனலாக கேட்டால் தமிழில் வச்சா ஏன்னா என்னோடய படங்களே வரிசையாக டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு நானே கேள்வி கேட்டுக்கிறேன் என்னப்போ என் படம் வரிசையாக இங்கிலீஷில் ஒரு படமாக தமிழில் வருமானு பார்க்குறேன் பகையனு கருவாயின்னு ஒன்று போட்டிருக்கேன் ஒன்று இருக்குது அதுதான் இருக்குது கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறேன் அது நிஜோமேல் மேடம் ஒரு ஒரு கேள்வி நீங்கள் பேசுகிறப்ப எனக்கு கொஞ்சம் ஸ்ரீலங்கன் தமிழில் பேசுகிறதே கஷ்டம் அப்புறம் ஸ்ரீலங்கன் தமிழ் கஷ்டம் நீ ஆனால் சாரோட டூரிஸ்ட் ஃபேமிலியில் ஒரு டைலாக் இருக்கும் அவர் வந்து முதல்ல மலையாளின்னு தான் கவனிச்சுப்பாரு டூலி டூ ஏன்னா கொஞ்சம் ஸ்ரீலங்கன் தமிழ் வந்து மலையாள வாடையோடு இருக்கும் ஓகேங்களா தூய தமிழாக இருக்கும் ஆனால் மலையாளம் பேசுகிற மாதிரி இருக்கும் அதை நீங்க பார்க்கலையா உங்களுக்கு உண்மையாக கஷ்டமா இருந்தது ஸ்ரீலங்கன் தமிழ் எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு ஓகே படம் நான் பார்த்துட்டேன் பட் எனக்கு பர்சனலி பேசுகிறப்போ கஷ்டமாக தான் இருந்துச்சு சார் இயக்குனருக்கு ஒரு கேள்வி சார் இந்த படம் சார் இந்த படம் வந்து வேலூர்ல தான் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூற்றி ஐந்தில் நடந்துச்சு அப்போ நாற்பத்தி மூணு பேர் தப்பிச்சு போனாங்க சார் அந்த நாற்பத்தி மூணு பேரும் அணிக்கு வந்து கோர்ட்டில் வந்து விசாரணை அப்போ வந்து அவங்க வந்து ரெஃப்யூஜிஸுன்னு சொல்லவே இல்லை அவங்க வந்து திட்டவட்டமாக விடுதலை புலிகள் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருந்தாங்க பட் இந்த சென்சாரில் வந்து நீங்கள் வந்து இது வந்து உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படி இருக்கும்போது சென்சாரில் வந்து இது எப்படி ஏற்றுக்குனாங்க ஸ்ரீலங்கால இருந்து வர எல்லாேரையுமே நம்ம விடுதலை புலிகள் தான் சர்ஜி ஆஜி ரைட் சர்ஜி சார் ஃப்யூஜி கேம்ஃபை இருக்குது பண்ணல இருக்கிற உண்மையை வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன் சார் சார் அது என்னன்னா மொதல் இந்த படம் பண்ணும்போது ட்ரூ ஈவெண்ட்ஸ் இன்ஸ்பைர்ட் பை ட்ரூ ஈவெண்ட்ஸ் தான் போட்டிருக்கோம் அதில் ஊந்தப்பட்டு அப்படின்ற ஒரு விஷயம் தான் இன்ஸ்பயர் தான் கேரக்டர்ஸ் எல்லாமே ஃபிக்ஷன் தான் இப்போ நான் இருக்கிறது என் மனைவி இருக்கிறது இதெல்லாம் மெஜம் இல்லை அது வந்து ஃபிக்ஷனாக தான் காமிஞ்சிடும் அதுக்குள்ளே இருக்க எல்லாருமே இந்த கேரக்டர்ஸ்லாம் ஃபிக்ஷனாக காமிக்கிறோம் அப்படி நடந்த ஒரு சம்பவத்தில் ஒரு கற்பனை கலந்து இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றனால தான் அது வெளியில் வருது நிஜமாக அப்படியே பதிவு பண்ணி இப்படி ஒருத்தர் இருந்தார் இப்படி ஒருத்தர் இருந்தால் அவங்க சென்சார் பண்ணியிருப்பாங்க ஸோ அதெல்லாம் இல்லாமல் அப்படி ஒரு நிஜம் இந்த காலக்கட்டில் நடந்த இந்த ஜெயிலில் இப்படி ஒரு ஜெயில் பிரேக் நடந்த இடத்துல ஒரு ஃபிக்ஷனாக இவங்கெல்லாம் வாழ்ந்தாங்கன்னா இப்படி இருந்தாங்கன்னான்ற ஒரு விஷயம் அந்த உண்மைக்குள்ளே ஒரு ஃபிக்ஷனுக்கு இல்ல அதே மாதிரி அந்த கைதிகள் வந்து அத தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க சார் அவங்க வந்து உண்மையிலேயே தரமான சாரிகளன்னுதான் சொல்லணும் ஏன்னா வந்து 153 மீட்டர்க்கு தோணனாங்க சார் அதுவும் 67 அடி வித் வந்து பண்ணாங்க இத வந்து கவيين சொல்றீங்க இல்ல சார் இல்ல இல்ல நான் அந்த மாதிரி செய்தா அந்த எஃபெக்ட்ஸ் இத காம் அது நீங்க படம் பார்க்கும்போது கண்டிப்பா இருக்கும் எவ்ளோ இது பண்ணாங்க அந்த தப்பிக்கிறது அந்த எஃபெக்ட்டால தான் அந்த பையன் கொடுத்தாரு ஆண்டோனியோன்ற பையன் இது பண்ணும்போது எங்களுக்கு கைகாலெலாம் போச்சுன்றாங்க பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்டோட இது தான் நிஜமாகவே தோண்டி போட்டிருந்தாங்க அந்த நிஜ இதில் தான் போகணும் தண்ணி நிஜமாகவே வரும் இவர் எப்போ தான் முடிச்சுப்பாருலாம் எனக்கு தெரியும் ஒரு இடத்த ஒரு ஷார்ட்லாம் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும் அந்த மூடி அதுக்குள்ளேயும் போடணும் இவங்க கட்டும் சொல்லலை அதுக்குள்ளேயும் நாங்கள் நிஜமாகவே பண்ணுற மாதிரி தான் அது இருந்தது அப்படி அது அந்த மாதிரி தான் சார் இருக்கும் அது நீங்கள் இப்போ படம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி லைவாக இருந்ததோ ஏன்னா ஃபிக்ஷன் அதனால தான் காமெடி அங்கே பண்ண முடியாது அங்கே ஒரு சாங்கும் பண்ண வை பண்ண முடியாது ஏன்னா ஒரு நிஜம் நடந்த ஒரு சம்பவத்தை அதை ஃபிக்ஷனோட சொல்லும் போது அது பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு நீங்க நீங்க அந்த நியூஸ் பண்ணியிருக்கீங்க அந்த இதை பத்தி உங்களுக்கு அந்த காலத்தில் நடந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு இது நிறைய பேருக்கு அப்படி ஒரு விஷயம் நடந்தே தெரியல ஏன்னா நம்ம கான்சன்ட்ரேஷன்லாம் இந்த பக்கம் இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்தது பேப்பர் செய்தியாக தான் அது இருந்திருக்கு அதான் வந்துருக்கு சார் தேங்க்யூ சார் டைரக்டர் சார் டைரக்டர் சார் இந்த படத்தில் வில்லன் தமிழ்நாடு போலீஸ் இந்திய அரசியல்வாதிகளும்மா அது நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு சார் இந்த படத்தில் வில்லன் வந்து தமிழ்நாடு போலீஸ் இல்லை சார் அது ஒரு மலையாள போலீஸ் தான் ஆமாம் ஆமாம் சார் ஃப்ரீடம் போட்டுட்டு ஆகஸ்ட் ஃபோர்டீன் ஏன் போட்டிங்க எதற்காக சார் அவங்க தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ண நாள் அன்றைக்கி தான் சார் அன்றைக்கு முயற்சி பண்ணாங்க நம்மளுக்கு எப்போ கிடைச்சிது என்ன சார் இது கூட உங்களுக்கு தெரியாதையே இப்போ என்னன்னா நாங்கள் எப்படி எடுத்துப்போம் அதை சார் ஃப்ரீடம் சார் இந்த கதையில் ஒரு ஃப்ரீடம் ஆகஸ்ட் ஃபோர்டீன் போட்டது நமக்கெல்லாம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் தான் அவங்க தப்பித்தாங்க பாருங்க அது ஆகஸ்ட் ஃபோர்டீன் அவங்களுக்கு ஃப்ரீடம் ஆகஸ்ட் ஃபோர்டீன் அதான் சார் இப்போ அதே மாதிரி சீனில் ஒன்று காட்டியிருப்பீங்க இப்போ இருக்கிற ஆட்சி முறையை வந்து அவங்க வந்து லாஸ்ட் டைம் வந்து பண்ணும்போது ஒரு பெரிய விஷயம் ஆக்குனாங்க சரிங்களா அது இப்போ சொல்ல வேணாம் ஆனால் வந்து அந்த கொடியை காட்டியிருக்கீங்க அந்த போராட்ட கொடியில் வந்து டிஎம்கே கொடி இருக்குது இப்போ ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க சார் இது கொடியே இல்லை சார் அது சென்சாரில் அதெல்லாம் எதுவுமே காமிக்கல சார் அதில் கிடையாது சார் இல்லை சார் அந்த போராட்டம் ஒரு சீன் காட்டுவீங்க அதில் இருந்து பிளாக் அண்ட் ரெட்டு இல்லை அது போட்டால் அது சென்சார் அது இதில் தான் இருந்திருக்கும் மேபி இந்த யூடியூப்பில் உங்களுக்கு காமிச்ச வருஷனில் தான் இருந்திருக்கும் அது வந்து எதுலேயுமே வரல ப படத்துலையோ யூடியூப் சேனல்லேயோ இல்லை உங்களுக்கு ரெண்டு ஒன்று காமி ரெண்டு காமிச்சாங்க பாத்தீங்களா ஒன்று இவங்க இப்போ உங்களுக்காக காமிக்கப்பட்டது ஸ்பெஷல் இன்னொன்று வந்து யூடியூப்லேயும் தேட்டர்லேயும் வரப்போற ட்ரெய்லர் வராது சார் சசி சார் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம் தொண்ணூறு கோடிக்கு மேல வந்திருக்கு கிட்டத்தட்ட நூறு கோடி வந்திருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க அந்த அந்த தாக்கம் பாதிப்புல அடுத்தடுத்த படங்கள்ல உங்களோட தனிப்பட்ட இதில் ஏதாவது பிரதிபலிக்கா எப்படி இருக்கு தனிப்பட்ட தனிப்பட்ட பிஸ்னஸ்ல சம்பளத்துல அடுத்தடுத்த விஷயங்களில் அதான் அன்னைக்கு நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டேன்ல உங்களுக்கு தான் அந்த பதிலே அன்னைக்கு சொன்னேன் நீங்கள் கேட்டதுக்கு தான் அன்றைக்கி பதில் சொன்னேன் அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிட்டேன் பாதி பேர் பாராட்டுறாங்க மீதி பேர் நீ என்ன காந்தியா உனக்கு தேவையா கடைக்காரங்களாம் கேட்குறேன் நீ எதுக்கு விட்டுக் கொடுக்குற எவ்வளோக்குள்ளே பாராட்டுறான்னா அது பக்கம் அந்த பக்கம் திட்டம் விழுகுது இது உனக்கு தேவையா நீ வேட்டுக்கு வேமா சொல்லிட்டு வந்துட்ட வெளியில் போனதுலேருந்து எனக்கு அதுதான் இது யாரும் பெரிய நீ இது பெற அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியும் வருது அது இன்னொன்று புரிஞ்சுக்கணும் நிறைய பேர் அந்த படம் வெற்றி அடைஞ்சனால டூரிஸ்ட் ஃபேமிலினால நான் நிறைய இதாகிட்டேன்ட்டு அப்புறம் என்ன அதாவது அப்போ இன்ட்ரெஸ்ட்லாம் போடாமல் இருப்பாங்கல்ல விட்டு கொடுத்து அவங்க எல்லாம் கொடுத்துருப்பேன்ல அப்புறம் என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலாம்ல டூரிஸ்ட் ஃபேமிலி அவ்வளோ போதேன்னு படத்தில் இருக்கவங்களே கேட்குறேன் சொன்னேன் அது ப்ரொடியூசருக்கு போங்க எனக்கு கரெக்டாக வந்த சம்பளம் வந்தால் போதும் அப்படின் தான் இருந்தேன் அது ப்ரொடியூசருக்கு தான் நமக்கு இல்லை மில்லியன் டாலர் அவங்களுக்கு தான் அந்த டாலர்லாம் போயிடுச்சு எடுத்த அரசியல்வாதிய வர வச்சிருவாங்க நீங்க நடந்த சம்பவத்தை எடுத்திருக்கீங்க அவருக்கு கண்டிப்பா போயிருக்கும் நீங்க அவர்கிட்ட பேசணிங்களா அந்த அரசியல்வாதி கிட்ட ஏன்னா அவருதான் மிக முக்கியமா வந்து எப்ப பார்த்தாலும் மேடையில பேசுவாரு சார் நான் இந்த படத்துல வந்து அப்படி அரசியல் சம்பந்தமா யாருக்கிட்டயுமே பேசல ஆனால் உண்மையாக பாதிக்கப்பட்டவங்க கிட்ட நிறைய பேசியிருக்கோம் அவங்களோட இன்புட்ஸ் நிறைய எடுத்திருக்கோம் அதனால அவருமே வந்து அவங்களோட ஃபீலிங்ஸ் தானே பேசுறாரு ஸோ அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு பாதிக்கப்பட்டவங்ககிட்டே பேசிடலாம் இல்லை அதுதான் எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் அவர் சொன்ன மாதிரி வருதில்லை கரண்ட் ப்ரைம் மினிஸ்டர் தான் அப்போ அவர் இருக்கும்போது இருக்கும் போது இல்ல இல்ல அவர் எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் தான் ஸோ அதை இதுலயே போட்டிருக்கீங்க ஸோ அதுவே பெரிய ஒரு அந்த வார்த்தையே பெரிய அழுத்தமான வார்த்தை இல்லை போகும்போது கண்டிப்பாக அதை எப்படி இது பண்ணி ஹேண்டில் பண்ணுவீங்க இல்லை சார் அதான் கதையாகவே ஒரு உண்மையான நடந்த கதை தானே உண்மைக்கு நெருக்கமான கதை போது அவங்க அதை அலோவ் பண்ணுறாங்க சார் ஆல்ரெடி சென்சார் ஆகிடுச்சி யூஏ சென்சார் ஆயிடுச்சு ஆமாம் ஒரு ஒரே விஷயம் நாங்கள் சசி வந்து பெரிய பெரிய படம் பண்ணுறாரு ஆனால் சம்பளம் வந்து அதே சம்பளம் தான் வாங்குறாருன்னு சொல்லிட்டு பரவாயில்ல ஒரு பேச்சு இருக்குது உங்கள் வார்த்தையில் கரெக்டாக சொல்லுங்கள் என்னென்னு என்ன நடக்குதுன்னு என்னென்னா நீங்கள் சம்பளம் வந்து அதே சம்பளம் தான் வாங்குறீங்க சம்பளம் ஏற்ற மாட்டேன்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்களா அது உண்மையா என்ன உண்மைதானே அதான் இப்போ அவர்கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்தேன் அதை சொன்ன போகிறது எல்லாமே இதாகுது அது உண்மை தானே யாரும் தர்றதில்லை நடித்தது கொடுத்ததே வந்தாலே தான் அதான் அப்படி அப்படித்தானே இது சத்யசிவா சார் சத்யசிவா சார் வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்கள் படக்குழுவுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு படம் எடுத்திருக்கீங்க உங்கள் ஆர்ட் டைரக்டர் பேசும்போது ரொம்ப நிகழ்ச்சி பூர்வமாக இருந்தது அவர் வந்து வாழ்க்கையில் இங்கே வந்து அதே கஷ்டங்களை பற்றிருக்கேன் அப்படின்னாரு இந்த மாதிரி ஒரு உண்மை சம்பவத்தை எடுக்கும்போது ஒரு ஒரு பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணியிருப்பீங்க இல்லையா அந்த ரிசர்ச்சுக்கான முயற்சிகளை பற்றி கொஞ்சம் விபரமாக சொல்லுங்களேன் ப்ளீஸ் சார் இப்போ அவர் சொன்ன மாதிரியே நாங்களுமே ஒரு அஞ்சு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தவங்க தான் அவர் சொன்னார் நான் சொல்லலை இது வந்து படிக்கும் போதே ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது சார் ஏன்னா இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு ஆனால் அந்த நைன்டிஸில் இருந்த முக்கியமாக ரைட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு நிறைய பேர் இதை பற்றி பேசியிருக்காங்க ஆனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரியல ஆனால் இது சொன்னால் ரொம்ப ஒரு வெறும் வழி மட்டும் இல்லாமல் அதில் ஒரு வீரம் இருக்குது சார் ஆக்சுவலாக ஏன்னா அவர் சொன்ன மாதிரி அந்த ஒரு நூற்றி ஆறு மீட்டரை தாண்டி போகிறதுல ஒரு வீரம் இருக்குது ஆக்சுவலாக அதுக்கு ஒரு பெரிய துணிச்சல் வேணும் அது எல்லாமே இதுக்குள்ள இருக்கு சார் ஒரு படமா பண்ணும் போது ஒரு ஹீரோயிசம் இருக்கு ஒரு ஃபீல் இருக்கு ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு சோ இதையா படம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஐடியாவுக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் வந்தோம் இல்ல சார் அவங்க டைரக்டா சந்திச்சு போனவங்க கிட்ட நம்ம பேசல ஆனா சந்திச்சு போனவங்களோட உறவுகள் இருக்காங்கல்ல அவங்க கிட்ட பேசணும் ஸோ அவங்க வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க ஏன்னா அதில் தப்பிச்சு போனவங்க வந்து ஒரு இருபத்தி மூணு பேர் எங்கே போனாங்கன்னு தெரியல ஒரு அதில் பேலன்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் அரெஸ்ட் ஆனாங்க ஆனவங்க கூட அதுக்கப்புறம் வந்து அவங்க மேலே தப்பு இல்லை வெறும் தப்பிக்க பார்த்தது மட்டும்தான் அவங்களோட எண்ணம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் அவங்கள ரிலீஸ் பண்ணிடுச்சு ஸோ அதனால் அவங்க எங்கே இருக்காங்க அவங்களோட டீட்டெயில்ஸ் கிடைக்கல நாங்கள் ஒரு பத்து முகாமுக்கு போனோம் அந்த பத்து முகாமில் பேசும்போதும் அதுக்கு கனெக்டானவங்க இருந்தாங்க ஸோ இந்த கேஸ் சம்மந்தமாக கனெக்ட் ஆனவங்க அப்போ இருந்தவங்க அப்போ இதை பார்த்துருப்பாங்க இல்லையா அவங்க நிறைய இன்புட்ஸ் கொடுத்தாங்க இதுதான் நாங்கள் பண்ண ரிசர்ச் மேடம் மேடம் நீங்கள் ஜெய்பிம் ஆகட்டும் இந்த படம் ஆகட்டும் ஜண்டில் உம்மன் காதல் என்பது புடமும் எல்லாமே உங்கள் வயசுக்கு மீறிய ஒரு மெச்சூர்டு ரோலாக நடிக்கிறீங்க அது வந்து என்ன காரணம் உங்களுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக ஆடல் பாடல் அந்த மாதிரி இதெல்லாம் கமர்ஷியலாக நடிக்கணும்னு ஆசை இருக்கா இல்லை இந்த மாதிரி கேரக்டராக உங்களை தேடி வருதா எனக்கு வர கேரக்டர்ஸ் அதிகமும் இப்படிதான் எனக்கு பர்ஃபாமன்ஸ் ஓரியன்ட் கேரக்டர்ஸ் பண்ண தான் பிடிக்கும் அவ்வளோதான் சசி சார் இங்க இப்போ சில நடிகர்கள் பெரிய ஈவெண்ட் வச்சு அந்த மாதிரி இசை வெளியீட்டு தான் நடத்துகிறாங்க உங்களுக்கு அந்த மாதிரி ஆசை இல்லையா வேறு ஸ்டேடியம் எக்ஸட்ரா எக்ஸெட்ரா கேட்கவே சந்தோஷமா இருக்கு நல்ல மனிதர் உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா மதுரக்காரங்களை எத்தனை நாளே வந்துடுவாங்க வேணாம் இதுவே நல்லாதான் இருக்கு வெறும் நல்லாதால போய்கிட்டு இருக்கு அப்புறம் எதுக்கு அதை விசிரி விடுற இதுவே நல்லா இருக்கு இது இப்படியே இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு ஸோ இது நல்லா இருக்கு நம்ம நான் இத்தனை அவங்கள தான் ரசிகர் மன்றம் இல்லை அப்படி எனக்கு ஆக்சுவலாகவே எனக்கு அது உடன் எனக்கு பர்சனலாக அது பிடிக்கல ஏன்னா இவங்க ஏற்கனவே ஒரு படம் அப்படி தான் வந்து காலேஜில் போய் காலேஜ் ஸ்டூடெண்ட்டை வர வச்சு அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அது வேணாம் அது ஒரு இன்ஸ்டியூஷனு அங்கே போய் நம்மளுடைய படங்களை போய் ப்ரொமோஷனும் ப்ரொமோட் பண்ண வேணாம் அப்படின்னு நான் பர்சனலாக நினச்சேன் அதனால தான் நான் நந்தன்லையும் பிள்ளையும் டூரிஸ்ட் ஃபேமிலியும் ரெண்டு ப்ரொடியூசர்ட்டை தப்பிச்சிட்டேன் இவர் கேட்கலை அதனால் இன்னும் தப்பிச்சிட்டேன் அதுக்கப்புறம் பண்ணுவேன்னா பண்ணுவோம் அது அது ப்ரொடியூசரோட ஸ்கோர்ஸ்னால தான் அப்படி பண்ணுவேன் ஆனால் எனக்கு பர்சனலாகவே என்னுடைய படங்களை ஒரு படங்களை ஒரு காலேஜுக்கு போய் அது இன்ஸ்டிடியூஷன் படிக்க வந்திருக்காங்க அங்கே போய் நான் விளம்பரப்படுத்தி என் படத்தை பாருங்கள் அந்த அவங்க அந்த கூட்டத்தை நான் மிஸ்யூஸ் பண்ண விரும்பலை அவங்களோட படிப்பையும் அவங்க எது ஏன்னா அவங்க அதுக்கு தான் வந்திருக்காங்க அதை நான் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது நான் அதில் இருந்து பண்ணுறதில்ல அதுதான் நான் விளங்கியிருக்கேன் சார் ஜிப்ரான் சார் இம் மேடையில் பேசுகிறப்போ ஆர்கே சுல்லமணி சார்னு நினைக்கிறேன் ஏழைகளின் இளையராஜா அப்படின்னாரு நீங்கள் அதை எப்படி எடுத்துப்பீங்க ஏன்னா இளையராஜானா ரெண்டு கருத்து இருக்குது மியூசிக்லேயும் ஒரு சிறப்பு எல்லாத்துலேயுமே சிறப்பு நீங்கள் மியூசிக்கிலேயும் இன்னும் சிறப்பாக இருப்பீங்களா இல்லை அவரை மாரி ஆக்டிவிட்டீஸ்லேயும் இறங்கிடுவீங்களா இல்லை சார் ஐயோ என்ன சொன்னாலும் மாட்டு வேணே ஓகே இல்லை சார் எனக்கு நான் அவர் சொன்னது அவர் அது ரொம்ப பெரிய வார்த்தை நான் அப்படி தான் பார்க்குறேன் பட் எனக்கு வந்து ஸ்கிரிப்டு நான் இந்த யார் நடிச்சிருக்காங்க அது எல்லாம் பார்க்கறத விட எனக்கு ஸ்கிரிப்டு டேரக்டர்ஸு அப்புறம் சில நேரம் இப்போ வந்து எனக்கு படம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு வருது இப்போது கிட்ட கூட சொல்லிகிட்டு இருந்தேன் நாகராஜனு டைரக்டர் இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ லாஸ்ட் வீக் அந்த படம் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஸோ பிடிச்ச உடனே ஓகே இந்த படத்தில் நம்ம இருக்கணும் இந்த படம் நம்ம இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணிதான் நான் உள்ளே வரேன் ஸோ அந்தளவு தான் என்னோடய சி சினிமா மேலே இருக்க லவ் மட்டும்தான் நான் அந்த படத்துக்கூட கம்மிட் ஆகிறதுக்கு வேறு எந்த ரீசனும் இல்லை சார் ஒரே ஒரு நிமிஷம் சார் ஒரே ஒரு நிமிஷம் மைக்கு மட்டும் கொடுக்குறோம் இறுதிக் கேள்வியாக இருக்கட்டும் இப்போ சொல்லுங்கள் சார் இலங்கையில் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதி யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு முல்லைத்தீவு காரை காரைத்தீவு இந்த மாதிரி இடங்கள்ல தான் ரொம்ப பாதிக்கப்பட்டது அண்ண சொல்லுங்கண்ணே பரவாயில்ல சொல்லுங்க நீங்கள் மனசில் இருக்க சொல்லுங்க கேளுங்கண்ணே ஒன்றும் இல்லை சாரிண்ணா அதான் சாரிண்ணே சாரிண்ணே சொல்லுங்கண்ணே கேளுங்க நான் இலங்கையில் இருந்தவன் அங்கே இருந்து எண்பத்தி மூணுல நான் வந்துட்டேன் அதனால் கேட்குறேன் காரத்தீவு முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு திருகோணமலை இந்த பகுதிகளில் தான் தமிழர்கள் அதிகமாக வாழ்கிறார்கள் அங்கே இருந்த அந்த மக்களை நீங்கள் சந்தித்தீர்களா ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக அந்த மக்களோடு பேசினீர்களா கண்டிப்பாக உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் இதில் எடுத்து வைத்திருக்கிறீர்களா நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபீலிங்ஸுக்கான விடை கண்டிப்பாக அதில் இருக்குங்க உங்களோட ஆதங்கம் எவ்வளோ இருக்கோ அதை நான் விஜுவலாக காமிச்சிருக்கேன் அதை தான் நான் சொன்னேன் நாங்கள் நடிக்கும்போதே உணர்ந்தோம் அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு நானும் மூராமசாமியை எனக்கு சொல்லிகிட்டு இருக்கும்போது அதை பற்றிலாம் சொல்லும்போது சொன்னார்னா இப்போ படம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த இது தெரியும்